செழியா, என்ன செழியா, அப்பவே கிளம்புனதா சொன்ன, ஏன் வீட்டுக்கு வரதுக்கு இவ்ளோ நேரம்?
ஆ ஜெனி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வர வழியில செம டிராஃபிக்.
ஓ
வந்துட்டீங்களா? சாப்பாடு எடுத்து வைக்கவா?
இல்லை, எனக்கு வேண்டாம்.
செழியா, வேற ஏதாவது பிரச்சனையா?
அம்மா கால் பண்றாங்க.
டேய் எடுத்து பேசுடா.
செழியா,
மா,
செழியா என்னாச்சு?
என்னாச்சுப்பா? ஏன் அழற?
டேய் செழியா.
ஏன்டா அழற? என்னாச்சுன்னு சொல்லு.
எப்படிமா இருந்தாரு அவரு? முன்னாடிலாம் அவர் கூட வெளியே போகும்போது அவ்வளவு கெத்தா இருக்குமா. ஆனா இன்னைக்கு அந்த பார்ல கலாட்டா பண்ணிட்டு இருக்காருமா அவரு.
இப்போ நீ எங்க இருக்க?
வீட்டுலதான்,
சரி, அவரை எங்க விட்டீங்க?
அவர் வீட்டுல தான் கொண்டு போய் விட்டேன். ஏமா அவர் மாறிட்டாரு?
உங்க அப்பா ஒன்னும் சின்ன குழந்தை கிடையாது. நல்லது கெட்டது எதுன்னு அவருக்கும் நல்லாவே தெரியும்பா. குடிக்கிறதுனால அவருக்கும் அவரை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்கன்னு அவருக்கும் நல்லாவே தெரியும். அதையும் மீறி அவரு பண்றாருன்னா அது அவரோட முடிவுப்பா. அதுக்கு நீ என்ன பண்ண முடியும்? ஒன்னும் பண்ண முடியாது. புரியுதா?
மா, முடியலம்மா. அந்த ஆள் மேல அவ்வளவு கோவம் வருதுமா. அதே நேரம் பார்க்க பாவமாவும் இருக்குமா.
உன்னால ஒன்னும் பண்ண முடியாத இடத்துல நீ இருக்க. அவரை பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு நீ உன் வாழ்க்கைய பத்தி மட்டும் பாரு. சரி, எழிலு பக்கத்துல இருக்கானா?
இருக்காம்மா.
அவன்கிட்ட போனை கொடு.
என்னாச்சு?
மா சொல்லுமா.
ஏ எழிலு, நீ எப்படி இருக்கப்பா?
ம், நான் ஓகே தாம்மா.
இதோ பாருடா, செழியன் ரொம்ப உடஞ்சு போயிருக்கான். அவனை நீ கொஞ்சம் பாத்துக்கோ, சரியா?
சரிம்மா, ஓகே, நான் பார்த்துக்கிறேன்.
சரிப்பா, நான் வைக்கிறேன்.
ஆ ஓகேம்மா.